கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன் பரிசுத்த பரிசுத்தாவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது யோக சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் நீ போ இனி பாவம் செய்யாது கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே விபச்சாரத்திலே கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்ட ஸ்திரீ முற்றிலுமாய் பரிசுத்தத்தை இழந்து போனதையும் பாவத்தின் அகோரத்தையும் கர்த்தர் மன்னித்து ஒரு புதிய ஆரம்பத்தை அவளுக்கு ஏற்படுத்தி வைக்க அவர் சுத்தம் கொண்டார் அவர் அன்போடு சொன்ன வார்த்தைதான் நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை நீ போ இனி பாவம் செய்யாதே என்பதுதான் பிரியமாரளே எந்த ஒரு மனுஷன் தன் பாவங்களை உணர்ந்து மனஸ்தாபத்தோடும் கண்ணீரோடும் அறிக்கையிட்டு சிலுவையை நோக்கி பார்க்கிறானோ அவனுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு ஆரம்பத்தை ஏற்படுத்தி வைத்து இருக்கிறார் பிரியமார்களே கர்த்தர் ஒரு ஆரம்பத்தை ஏற்படுத்தி வைக்கிறார் தன்னுடைய இரத்தத்தினாலே பாவங்களற கழுவி பரிசுத்தத்தை ஆரம்பித்து வைக்கிறார் தன்னை குற்ற நிவாரண பலியாக மாற்றிக்கொண்டு நம்முடைய பாவங்களுக்கான தண்டனையை தாமே ஏற்று பாவங்களை முற்றிலுமாக அவர் மன்னிக்கிறார் அசுத்தமான இந்த உலகத்திலே பல பாவம் செய்ய தூண்டப்பட்டிருக்கிறீர்களோ பிரியமானவர்களே பரிசுத்தத்தை இழந்து கொண்டிருக்கிறீர்களோ அசுத்தத்திலேயே விழுந்து கிடக்கிறீர்களோ இல்லை என்று சொன்னால் குற்ற மனசாட்சியினால் வாதிக்கப்பட்ட நிலையில் இருந்து கொண்டிருக்கிறீர்களோ இந்த காலை வேளையிலே இந்த செய்தி உங்களுக்குத்தான் பிரியமானவர்களை கண்ணீரோடு சிலுவையை நோக்கி பாருங்கள் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உங்களை கழுவி அது சுத்திகரிக்கும் ரத்தாம்பரம் போல உங்கள் பாவங்கள் சிவப்பா இருந்தாலும் பஞ்சை போல வெண்மையாக்குவேன் என்று என் ஆண்டவர் வாக்களிக்கிறார் அவர் நிச்சயமாகவே பாவ மன்னிப்பை தந்து மீண்டும் உங்களை தன்னுடைய கிருமையினாலே அவர் நிலைநிறுத்துவார் பிரியமானவர்களே கர்த்தர் தம்முடைய பாவங்களை மன்னிக்கிறது மட்டுமல்லாமல் அதை மறந்தும் விடுகிறேன் என்று சொல்லி பாருங்க கடலின் போட்டு விடுவேன் என்று சொல்லுகிறார் இருப்பேன் கார் மேகம் போன்ற உன் பாவங்களை அகற்றி என் முதுகுக்கு பின்னாடி நான் எரிந்து விடுவேன் கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் உன் பாவங்களை உன்னை விட்டு நான் அகற்றி விடுவேன் என்றும் அவர் சொல்லுகிறார் பிரியமானவர்களே பாவத்தோடு ஒரு நாளும் தயவு செய்து விளையாடிக்கொண்டே ராதீர்கள் பாவத்தின் சம்பளம் மரணம் என்று நாம் மிகத் தெளிவாக வேதத்தில் பார்க்கிறோம் பாவம் செய்கிற அந்த ஆத்துமா சாகுமா அது செத்தே போகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான் அவைகளை அறிக்கை செய்து விட்டு வருகிறவனோ இரக்கம் வருவான் என்று வேதம் மிகவும் திட்டமும் தெளிவுமாக அது நமக்கு சொல்லுகிறது இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் எங்கே இருந்து கேட்டுக்கொண்டிருந்தாலும் சரி இந்த அதிகாலை வேலையில் உங்கள் உள்ளங்களை ஆராய்ந்து பாருங்கள் ஏன் எனக்கு இன்னும் அற்புதங்கள் நடக்கவில்லை ஏன் எனக்கு அற்புதம் நடப்பதற்கு தாமதமாக இருக்கிறது பிரியமான ஒருவேளை உங்கள் உள்ளம் குற்றம் நிறைந்ததாக இருக்கலாம் பாவம் நிறைந்ததாக இருக்கலாம் நீங்கள் அறியாமல் செய்த பாவங்கள் இருக்கலாம் ஏதோ ஒரு காரியத்தை நீங்கள் விட முடியாமல் இருக்கலாம் ஆக அது ஆராய்ந்து பாருங்கள் பரிசு தாவியானவர் உங்களுக்கு நிச்சயமாக உதவி செய்வாராக ஏனென்று சொன்னால் ஆசீர்வாதத்திற்கு இருப்பது நம்முடைய பாவமே இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் தங்களை தானே அவர்கள் நான் நல்லாதானே இருக்கிறேன் நான் எந்த பாவமும் செய்யவில்லை என்று சொல்லுவார்கள் ஆனால் அவர்களுக்கே தெரியாதபடி அவர்கள் மற்றவர்களை தூசிப்பதும் தங்கள் இருதயத்தில் மற்றவர்களை குறித்த கசப்பு உணர்வுகளை வைத்திருப்பதையும் பார்க்க முடிகிறது பிறரை மன்னிக்க முடியாத தன்மைகள் அவருக்குள் இரு அவர்களுக்குள் இருப்பதையும் காண முடிகிறது நான் மற்றவர்களை மன்னிக்கிற பொழுதுதான் தேவன் நம்முடைய பாவங்களை மன்னிப்பேன் என்று அவர் உறுதி பண்ணியிருக்கிறார் நீ பிறருடைய பாவங்களை மன்னிக்கிற பொழுது நான் உன்னுடைய பாவங்களை மன்னிப்பேன் என்று ஆண்டு வரி சொல்லுகிறார் நான் பிரியமானவர்களே ஆக இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி உங்கள் சத்துருவை நேசியுங்கள் உங்கள் பாவங்களை அறிக்கை செய்து விட்டுவிடுங்கள் என் தேவன் அதிசயத்தை செய்வார் உங்கள் வாழ்க்கையில் நடக்க முடியாத காரியங்களை ஆண்டவர் நடத்தி தருவார் உங்கள் குடும்பங்களை உயர்த்துவார் குடும்பங்களை கட்டுவார் உங்கள் தேவைகளை எல்லாவற்றையும் அவர் சந்திப்பார் சாசுகளை உங்களை விட்டு அகற்றி விடுவார் நிச்சயமாகவே யார் மீதிலாவது ஒருவேளை உங்களை வேதனைப்படுத்தி இருக்கலாம் அவர்கள் உங்களை கஷ்டப்படுத்தி இருக்கலாம் உங்களுக்கு விரோதமாக பல காரியங்கள் அவர் செய்திருக்கலாம் வேதனையான காரியங்களை உங்களுக்கு பண்ணியிருக்கலாம் உங்களை மிகுந்த துக்கப்படுத்தி இருக்கலாம் ஆனாலும் வேதம் சொல்லுகிற அவருடைய கற்பனைகளின்படி உங்கள் இருதயத்திலே கசப்பை தந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நீங்கள் மன்னித்து தேவ சமூகத்தில் நீங்கள் அமர்ந்திருந்து பாருங்கள் தேவ சமாதானம் உங்களை ஆளுகை செய்யும் பிரியமானவர்களை உங்கள் சத்துருக்களை தேவன் உங்கள் முன்னின்று அவர் அகற்றி போடுவார் யுத்தம் கர்த்தருடையது என்று சொல்லி அமர்ந்திருங்கள் அவரே எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார் பிரியமானவர்களே ஆக நமக்கு பாவம் இல்லை என்று சொல்லுவோமானால் வேதம் சொல்லுகிறது நம்மை நாமே நாம் வஞ்சிக்கிறவர்களாக இருப்போம் நாம் பாவம் செய்யவில்லை என்போமானால் நாம் அவரை பொய்யராக்குகிறவர்களாகவும் இருப்போம் அநேகர் நான் பாவமே செய்யல என்று சொல்லுவாங்க அப்படி இல்லை ஆண்டவருடைய சமூகத்துக்கு முன்பதாக நாம் நிற்கிற பொழுது அவர் நம்முடைய இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறதேவன் அவருக்கு சகலமும் தெரியும் பிரியமானவர்களை நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கிறார் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவசேனமே பாவ வாழ்க்கையை முற்றிலுமாக அகற்றிவிட்டு பரிசுத்த வாழ்க்கைக்கு திரும்புங்கள் என்று தேவாவியானவர் இந்த காலை வேளையில் அவர் உங்களை பார்த்து பேசுகிறார் பிரியமானவளை ரெண்டு குழந்தையர் ஆறு பதினெட்டு சொல்லுகிறது பாருங்கள் அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவா இருப்பேன் நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள கருத்தை சொல்லுகிறார் கேட்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி நிச்சயமாகவே இந்த நாள் உங்களுக்கு விடுதலை நாளாக இருக்கு ஜெபிக்கலாம் எங்கள் அன்பின் பரலோகத்தாக பணி இந்த காலை வேலைக்காக உமக்கு நன்றி அப்பா கிருமையுள்ள தெய்வமே இரக்கம் உள்ளவரே மனதுருக்கம் உள்ளவரே எங்களை நேசிக்கிறவரே உன்னதமானவரே உயர்ந்தவரே மகா பெரியவரே எங்கள் கரங்களை பிடித்து நீ பயப்படாதே நீ கலங்காதே நீ திகையாதே நீ என்னுடையவன் நீ என்னுடையவள் நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து இருக்கிறேன் என்று சொல்லி எங்களை தேற்றுகிற எங்கள் நல்ல தகப்பனை எங்கள் அப்பா பிதாவே ராஜா நீ எவ்வளவு நல்லவர் எவ்வளவு நல்லவர் எவ்வளவு நல்லவர் சொல்லிக்கொண்டே இருக்கலாம் ஆயிரம் நாவுகள் போதாதுமை துதிப்பதற்கு என்று வேதத்தில் பார்க்கிறோமே அப்பா நாங்கள் நீ செய்த அதிசயங்களை சொல்லிக்கொண்டே இருக்கலாம் இந்த காலை வேளையிலும் என் ஆண்டவராக இயேசு உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் உண்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் அப்பா ஹாலூயா எங்களை ஒருபோதும் சத்ருவின் கைகளில் விட்டு கொடுக்காதவன் உங்களுடைய மார்பில் போட்டுக் கொள்ளக்கூடியவர் எங்களை கட்டி அணைக்கிறவர் எங்களை பாதுகாக்கிறவர் எங்கள் கரங்களை பிடித்து எங்களை வழி நடத்துகிறவர் செம்மையான பாதைகளில் எங்கள் கொண்டு செல்லுகிறவர் எங்கள் வழிகளில் எல்லாம் அப்பா நீர் செம்மைப்படுத்துகிறவர் எங்களுக்கு முன்பதாக சென்று ராஜா வழிகளை சோதித்து பார்த்து நல் வழிகளில் எங்களை நடத்துகிறார் பொல்லாத பாதைகளில் எங்களை விடாத தேவன் நான் உனக்கு முன்பாக சென்று கோணலான வேலை சுவையாக்குவேன் கரடு முரடானதை சமமாக்குவேன் அமராஜே சப்பா மலைகளையும் குந்துகளையும் நொறுக்கி தவடி மொழியாக்குவேன் எங்களுக்கு உரோதமாக எழுங்கும் பெறுகிற எப்படிப்பட்ட பார்வனாக இருந்தாலும் சரி எப்படிப்பட்ட எரிகோ மதிலாக இருந்தாலும் சரி ஆலுயா என் ஆண்டவர் நீர் அவைகள் எல்லாவற்றையும் நீர் அழைத்து போடுவேன் உன்னதமானவரே இந்த காலை வேளையிலும் இதை கேட்கிற என்னோடு விசுவாசத்தோடு அமர்ந்திருந்து ஜபிக்கிற ஏன் ஆண்டவர் அற்புதம் செய்வார் என்று நம்பிக்கையோடு அப்பா உம்முடைய முகத்தை தேடுகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் நீர் அற்புதம் செய்யாமல் இருப்பீரோ நிச்சயமாகவே அதிசயத்தை நீர் காண்பிப்பீர் விடுதலை நீர் கட்ட விழிப்பீராப்பா உங்க மேல நம்பிக்கையோடு இருக்கிற பிள்ளைகளை நீர் ஒருபோதும் கைவிட மாட்டேன் ஒருபோதும் கைவிட மாட்டேன் பரிசு தாவியானபரே இந்த காலை வேளையிலும் அப்பா நாங்கள் தியானித்த வார்த்தையின்படி ஒருவேளை எங்கள் மேல் பாவங்கள் குற்றங்கள் குறைவுகள் இருக்கும் என்று சொன்னார் நாங்கள் யாரையாவது மன்னிக்க முடியாமல் இருந்திருப்போம் என்று சொன்னார் இருதயத்தில் நாங்கள் கசப்புகளை வைத்திருப்போம் என்று சொன்னார் இந்த காலை வேளையில் எங்களை மன்னியும் அப்பா எங்களை அதிலிருந்து விடுதலையாக்கும் எங்களுக்குள் காணக்கூடிய கசப்புகள் எல்லாம் மாறிப்போகட்டும் நான் கிறிஸ்தவன் என்று சொல்லுவது பெருமை அல்ல எஸ் நான் கிறிஸ்துவை கொண்டவனாக கிறிஸ்துவை போல நான் வாழ்வேன் என்று சொன்னால் அதுதான் அற்புதமான சாட்சியாக இருக்கும் இதை இருக்கிற தேவ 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 இந்த இந்த இணைந்து கொண்டு என் உங்களை உங்களை காலை இப்பொழுது இப்பொழுது நிரப்புகிறது மகிமை சூழ்ந்து கொள்கிறோம் உங்களை கழுவும்படி இயேசுவின் ரத்தம் ஊற்றப்படுகிறது விசுவாசத்தோடு விசுவாசத்தோடு நீங்கள் நம்பிக்கையோட சுவை என் பாவங்களை கழுவும் என் அக்கிரமங்களை என்னை விட்டு மீட்டு தாருமாண்டவரே இது நிமித்தமாக நான் அற்புதங்களும் அதிசயங்களையும் பார்க்க முடியாமல் இருக்கிறேன் எல்லாவற்றிற்கும் மேலாக என் தேவனுடைய சத்தத்தை நான் கேட்க முடியாமல் இருக்கிறேன் ஒரு சகோதரிக்கு உங்கள் உள்ளத்தில் அதிகமான ஆசை ஆண்டோடைய சத்தத்தை கேட்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் பிரயாசப்படுறீங்க ஆனாலும் கத்தோடைய சத்தத்தை உங்களால் கேட்க முடியவில்லை இந்த காலை வேளையிலே ஆவியானவர் சொல்லுகிறார் நீங்கள் இந்த ஜபத்தை அறிக்கை செய்யுங்கள் உங்கள் பாவங்களை உங்களுக்கு விரோதமாக இருக்கிற உங்களுக்கு விரோதமாக குற்றம் செய்தவர்களை நீங்கள் மன்னியுங்கள் ஆண்டவர் சொல்லுகிறார் உங்களை வேதனைப்படுத்தினவர்களை மன்னியுங்கள் நிச்சயமாகவே என் ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுவார் அவருடைய சத்தத்தை நீங்கள் தெளிவாய் கேட்க முடியும் இந்த அதிகாலை வேலையிலும் அப்பா பாவங்களை மன்னிக்கிறேன் என்று சொல்லி உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கிற எந்த பிள்ளைகளாக இருந்தாலும் சரி என் ஆண்டவர் நீர் இறங்குவீர் அவர்களுக்காகவே நீர் இறங்குவீர் இந்த காலை வேலை ஒரு விசேஷித்த வேலையாக இருக்கும் இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கும் அப்பா சத்துருக்களை எங்கள் முன்னின்று நீர் துரத்துகிற நாள் அமராஜா சப்பா கிருவையை இன்னும் அதிகமாக நீங்கள் ஊற்றணும் சுவாமி இந்த காலை வேலையிலே உண்மை கூ நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் தேவ கருவை அதிகம் அதிகமாக ஊற்றப்படுவதாக சுவாமி சமாதானத்தின் தேவன் சாத்தானை காலின் கீழே இப்பொழுது நீர் நசுக்கி போடுவீராக பிள்ளைகள் அலைக்கழிக்கிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் வெளியேறணும் அப்ப எப்படிப்பட்ட குடிவறியின் ஆவிகளுக்காக நான் வருகிறேன் குடித்து இயேசுவின் நாமத்தில் பேசுகிறேன் நம்ம குடிவரியின் ஆவிகள் குடித்து குடும்பங்களிலே அப்ப குழப்பங்களில் சண்டைகளையும் தான் செய்கிறது இல்லதன்றி அறியாதபடிக்கு அப்பா விழுந்து கிடக்கிற ஒவ்வொரு மனுஷனுக்காகவும் நான் சேமிக்கிறேன் என் தேவனுடைய கரம் இப்பொழுதே அவருடைய இருதயத்தை தொடட்டும் அப்பா இது எவ்வளவு பெரிய பாவம் இது எவ்வளவு பெரிய குற்றம் இது தேவனுக்கு பிடிக்காத அருவருப்பான காரியம் என்பதை அவர்கள் உணரட்டும் அந்த உணர்வு இருதயத்தை ஆண்டவனை தரணும் சொன்னேன் எஸ்டேட் மதுமானத்துக்கும் போதை வஸ்திரங்களுக்கும் அடிமையா இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நான் விடுதலையை கட்ட விழுக்க நினைசுவின் பாவத்தின் சம்பளம் மரணம் என்கிறப்படினாலே ராஜா அந்த மரணம் பிள்ளைகளை மேற்கொள்ளாத பிடிக்கும் இந்த பாவத்தை கழுவ இந்த பாவத்துக்கு ஒரு நிவாரணத்தை கொடுக்க ஒருவர் இருக்கிறார் அவர்தான் என்னை ஆண்டவராக இயேசு கிறிஸ்தியன் ரட்சகர் அவரை நான் உறுதியாய் பற்றி கொள்வேன் அவரையே நம்புவேன் அவரிடத்தில் நான் கெஞ்சுவேன் அவருடைய சமூகத்தினால் அமர்ந்திருப்பேன் என் பாவங்களை அவர் மன்னிப்பார் என்னை அவர் விடுதலையாக்குவார் என்னை நீதியின் பாதையில் அவர் என்னை வழி நடத்துவார் என் கரங்களை அவர் பிடித்து விடுவார் ஆக நான் பயப்பட மாட்டேன் நான் தைரியமாக விசுவாசத்தோடு அவர் சமூகத்தில் அமர்ந்திருப்பேன் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொருவருக்கும் என் ஆண்டவனை விடுதலை கட்ட விற்பீர் ராஜா வல்லமை உள்ள எங்கள் தெய்வமே பர்வகத்தின் மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளணும் தேவனுடைய ராஜ்ஜியம் ஒவ்வொருவரை நிரப்பணும் இயேசுவின் நாமத்தினாலே பிள்ளைகளை தேவனுடைய ராஜ்யம் சூழ்ந்து கொள்ளட்டும் ஒருபோதும் நெருங்க முடியாது இயேசுவின் நாமத்தினாலே பொல்லாப்பு ஒருபோதும் பிள்ளைகளுக்கு வர முடியாது வாதை உன் கூடாரத்தை அணுக முடியாது இந்த ராஜ்ஜியத்தின் வல்லமை உங்களை சூழ்ந்து கொள்ளுகிற பொழுது தேவ பிரசனம் எங்கே இறங்குகிறது பரிசுத்தம் எங்கே காணப்படுகிறது அங்கே தேவ மகிமை இறங்குகிறது தேவ பிரசனம் இறங்குகிறது அமராஜேஷ் அப்பா பிள்ளைகளை சூழ்ந்து கொள்கிறீர் அதிகாலையில் கர்த்தரை தேடுகிறவன் கண்டடைவான் அது யாராக இருந்தாலும் சரி இயேசுவே எனக்கு வெளிப்படும் உன்னுடைய சத்தத்தை நான் கேட்கட்டும் என்னோடு கூட பேசும் என்று சொல்லுகிற பொழுது ஆண்டவன் வெளிப்படுகிறீரப்பா அந்த நாளுக்கான கிருபையை நீர் தருகிறீரப்பா இந்த நாளுக்கான புதிய கிருபையை நீர் ஒவ்வொருவருக்கும் ஊற்றுங்க மேலும் அப்பா அவனுடைய வெளிப்படுகிறீர் தேவ சமாதானம் அதிகாலை வேலையில் அப்பா ஒவ்வொருவரும் நிரப்பணும் இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு மேலும் தேவ மகிமை அறங்கட்டும் அற்புதங்கள் நடக்கட்டும் அதிசயங்கள் உண்டாகட்டும் பிசாசுகள் வெளியேறட்டும் துஷ்ட கிரியர்கள் விலைக்கு போகணும் அப்ப துன்மார்க்கர்கள் விலைக்கு போகட்டும் அப்பா அவடைய பிள்ளைகளை நெருக்கிற மனுஷிக ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் கட்டப்படட்டும் வேதனைப்படுத்துகிற மனுஷர்கள் மனுஷர்கள் மூலமாக வரக்கூடிய வேதனைகள் எல்லாம் இப்பொழுது வெளியேறட்டும் அப்பா எந்த அசுத்த ஆவிகளும் பிள்ளைகளை நெருங்கக்கூடாது வேதனைப்படுத்துகிற எந்த பிசாசுகளும் விலகி போகட்டும் அப்பா சமாதானத்தின் தேவன் நீர் பாதுகாப்பாயிருப்பீராக ராஜா உன்னதமான என் தேவன் இந்த அதிகாலை வேலைகளை ஒவ்வொரு பிள்ளைகளுமே தொட்டு நிரப்புவீராக சுவாமி அமராஜா எஸ் பலவீனத்தில் பலம் தரும் என் ஆண்டவர் சரீர சுகத்துல என் ஆண்டவரின் குறைவு வைக்கிற தேவனே இல்லை சுவாமி தொட்டு சுகமாக்குகிறவர் பூரண சுகத்தை தருகிறவர் ஹாலி லூயா ஹாலி லூயா படுக்கை எடுத்துக்கொண்டு நீ நட என்று சொன்னவரே நாண்டவர் அப்பா எனக்கு சித்தம் உண்டு நீ சுத்தமாகு அமராஜ எப்பத்தா திறக்கட்டும் ஏசுபின் நாமத்தினால் அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கப்படும் ஏசுபின் நாமத்தினால் சரியத்துல எந்தெந்த இடங்கள் எல்லாம் பிளாக் இருக்கிறது இதயத்துல காணக்கூடிய பிளாக் பிசாசினால் வரக்கூடிய பிரச்சனைகள் இப்பொழுது நான் பேசுகிறேன் ஹாலே லூயா செவிட்டு காதுகள் திறக்கட்டும் ஊமையன் பேசட்டும் அப்பா குருட்டு பார்வைகளை கண் தெரியட்டும் ஆலே லூயா இதய வழிகள் இதய வாரங்கள் எல்லாம் நீங்கி போகட்டும் எப்பத்தா என்கிற வார்த்தை கொண்டு நான் பேசுகிறேன் இப்பொழுது அற்புத சுகம் உண்டாகட்டும் நாமத்தினாலே மகிமையின் தெய்வமே உமக்கு நன்றி அப்பா மாறாதவரே உமக்கு நன்றி இந்த அதிகாலை வேலை அப்பா ஒரு விசேஷித்த வேலையாக இருக்கட்டும் இந்த நாள் என் தேவன் உம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்கி அற்புத சாட்சியா நிறுத்துவீராக ராஜா எஸ்டடி அப்பா சரீர சுகத்தை கொடுக்கணும் பிசாசின் கட்டுகளிலிருந்து பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுக்கணும் அப்பா அதற்காகவே இந்த பூமிக்கு வந்தீர் உடைய பிள்ளைகளை விடுதலையாக்கும்படி அற்புத சுகத்தை கொடுக்கும்படி நீக்கும்படி நீர் வந்தீரப்பா இப்பொழுது வெளியேறணும் கடன் பாரங்கள் எல்லாம் நீங்கி போகணும் அடி கடன் நீக்கிய நாண்டவர் உம்முடைய பிள்ளைகளை சாட்சியாக நிறுத்தணும் எஸ்டடி உண்மை தேடுகிற ஒவ்வொரு மேலும் தேவ சமாதானத்தை நான் பேசுகிறேன் குடும்பத்துல சமாதானம் உண்டாகட்டும் கணவன் மனைவிகளுக்குள்ள இசப்பா சமாதானம் இருக்கணும் அப்பா ஹாலில் பிள்ளைகள் மத்தியில சமாதானம் உண்டாகட்டும் எஸ்வ பெற்றோர்கள் மத்தியில் சமாதானம் இருக்கட்டும் சுவாமி அமராஜா உலகம் கொடுக்க முடியாத உம்முடைய சமாதானம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆளுக செய்யட்டும் ஒரு நம்பிக்கையும் தைரியம் இந்த அதிகால வேலையினுடைய பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து அவர் என்னோடு கூட இருக்கிறார் ஆக நான் பயப்பட நான் அஞ்சிடே நான் சோர்ந்து போக மாட்டேன் அவர் என்னை பலப்படுத்துவார் சத்துருக்களுக்கு முன்பதாக எனக்கு ஒரு பந்தியை அவர் ஏற்படுத்துவார் என்னை நீதியின் பாதையில் அவர் வழிநடத்துவார் என்னை மேன்மைப்படுத்துவார் அவரே என்னை உயர்த்துவார் ஆக நான் பயப்பட வேண்டிய அவசியமில்லை என்னோடு கூட இருக்கிற தேவன் மிக பெரியவர் அவர் என்னுடைய வனாந்திரத்தை வயல்வழியாக மாற்றுவார் அவாந்தர வெளியை அவர் வழியாக மாற்றுவார் நீருச்சண்டை கொண்டு போய் நிறுத்துவார் என்கிற விசுவாசமும் நம்பிக்கையும் அப்பா உங்களுடைய பிள்ளைகளுடைய வாயிலிருந்து புறப்பட்டு வரட்டும் அமராஜா சுவே உதட்டின் அசைவுகளை கவனிக்கிறவர் இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கிற என் தேவனப்பா நீங்க உன்னதமான தெய்வமே எல்லா பொல்லாப்புக்கும் உடைய பிள்ளைகளின் விலைக்கு பாதுகாக்கணும் அமராஜ நித்திய மகிழ்ச்சி ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் வந்து தங்கட்டும் அப்பா எஸ்டடி பிசாசின் போராட்டங்கள் சத்துடைய கிரியைகள் எல்லாம் ஏசுமே நாமச்சலு விலகி போகட்டும் அப்பா எஸ்டடி தடைகளை நீக்குகிறவர் உனக்கு முன்பாக செல்லுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது எல்லா தடைகளையும் ஆண்டவரின் உடைத்து போடணுமப்பா உன்னதமானவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா எஸ்டடி எங்கள் ஜபங்களை கேட்கிறவர் உமக்கு நன்றி பரிசுத்தம் உள்ள தெய்வமே அமராஜேசப்பா சபா எங்கள் நியாயாதிபதி எங்களுக்கு நீதி செய்கிற ராஜா இந்த காலை வேலையில் எங்களுக்கு நீதி செய்யணுமாப்பா அமராஜா ராஜா அப்பா தேவையில்லாத பிரச்சனைகள் தேவையில்லாத போராட்டங்கள் எல்லாம் மாறி போகணும் சார் பொய்யான வழக்குகள் எல்லாம் நீங்கி போகணும் அப்பா பொய் பழி அப்பா பிள்ளைகள் மேல் போடப்பட்டிருக்க முன்னு சொன்னார் என்ன ஆண்டவர் அதிலிருந்து நீர் விடுதலை கொடுப்பீர் கேட்கிற ஒவ்வொருவரையும் இந்த அதிகாலை வேலையில் நீர் விடுதலையோடு உடைய நாமத்தை பற்றி பிடிக்க என் ஆண்டவர் உதவி செய்யும் அப்பா கிருபை பாராட்டும் உடைய ரத்தத்தை ஒவ்வொருமேலாம் தெளிக்கிறேன் சமாதானத்தை ஒவ்வொரு மேல் நான் பேசுகிறேன் ஆசிர்வதி அளவில்லாத கிருபையும் சமாதானமும் நித்திய மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைவான ஆசீர்வாதம் பிள்ளைகள் மேல் எந்த தங்கட்டும் என்று சொல்லி கிறிஸ்துவின் நாமத்தில் ஜபிக்கிறேன் ஜபம் கேளும் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே ஆமேன் ஆமேன் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே இது எங்களுடைய இன்னொரு சேனல் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த சேனல்லையும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஏற்ற செய்திகளையும் நாங்கள் உங்கள் விடுதலைக்கு ஏதுவான ஜபங்களையும் இதில் நாங்கள் ஏறெடுப்போம் பார்த்து இதை பயன்பெற்றுக் கொள்ளுங்கள் கருத்துதாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக ஆசிர்வதிப்பாராக யூ இதனால் ஆசுவதிக்கப்பட்ட